உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Kuberuntv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ ச சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, நாலு கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக இருப்பார், பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ இல்லை பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் S I, inspector, D C, A C, I G, D G அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இட பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஓ ஒரு ஊரில் பண்ணையார், இந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்துலாம் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார், இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் ஆ இவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி இப்படி சொல்றீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை, கல்யாணமே. நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் if, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊதுற ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. ரெண்டு அட்டம்ப்ட்டு, மூணு அட்டம்ப்ட்டு, நாலு அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டோம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் ஒரு செவ்வாய் பெயர்ச்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது எனது அருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல், ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்தொ அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை, ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது. நீச்சம் யாராவது சொன்னீங்கன்னா பலாரம் நடிச்சிட வேண்டியதுதான். என்னப்பா நீச்சம்? நீச்சம்னா அந்த கிரகம் வேலை செய்யாதா, பலன் தராதா? உனக்கு தான் நீச்சம், எனக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? கடகத்து வந்தால் நீச்சம்தான், ஆமாம் ஒத்துக்கிறேன். அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு, எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய். இந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ள நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போது.
ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கி இருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது, குழந்தை பாக்கியம் திரு செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு அதி அற்புதமான நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க போகுது. மற்ற ராசிகளை விட மீன ராசிக்கு சிறப்பாகவே உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக இந்த செவ்வாய் பகவான் மீன ராசியை பொறுத்தவரையிலும் இரண்டு ஒன்பதுக்கு உடையவன். செவ்வாய் மீன ராசிக்கு அற்புதமான ஒரு நல்ல அதிர்ஷ்டக்காரகன்னு அர்த்தம். ஒரு பக்கம் தனம் பணம் எல்லாம் சம்பாரித்து கொடுக்கக்கூடியவர் அவர் தான். நீங்கள் மீன ராசி ஆனாலும் மீன லக்னமானாலும் உங்களுக்கு பணங்காசு சம்பாரித்து கொடுக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் நம்ம செவ்வாய் பகவான். அவர் தான் காசு பணம் உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறாரு. அதோடு மட்டுமல்ல, தேவையான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பாக்கியங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். ஒரு பக்கம் இரண்டாம் அதிபதி, இன்னொரு பக்கம் ஒன்பதாம் அதிபதி. அந்த ரெண்டு ஒன்பதுக்குரிய செவ்வாய் ஐந்தாவது வீட்டில், மீனத்துக்கு அஞ்சாவது வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எவ்வளோ முக்கியங்க. நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே, கீழே சொல்லக்கூடிய அந்த தொழில்கள் செய்பவராக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக எஜுகேஷன் செக்டர்ஸ், டீச்சர்ஸாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களா உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய டியூஷன் சென்டராக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய காலேஜஸாக இருக்கலாம்.
அப்போது அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், பண தேவைகள் இருக்குமேயானால் அந்த பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு தேவையான பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும் மீனராசி அன்பர்களே. அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பாக மீன ராசி என்பர்களே, விற்காத இடங்கள் எல்லாம் விற்று போகும். ரொம்ப நாள் அது ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு மீனராசி என்பர் ஃபோன் பண்ணுறார் கன்னியாகுமரியிலேருந்து, சார் நான் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒரு இடத்துல போட்டுட்டேன், இந்த கை வாங்கி அந்த கை விற்றுடலான்னு சொல்லி போட்டேன், கடைசியில் மூவ் ஆகவே இல்லை, என்னால் ரொட்டேஷன் கட்ட முடியல, வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் ரெண்டு கோடி ரூபாய்க்கு. ஸோ அந்த இடம் எனக்கு விற்கணும் சார், விற்றா தான் நான் வந்து வெளியே வர முடியும், லாஸ் ஆகிடுச்சு எனக்குன்னு சொல்கிறார். அப்போ பாருங்கள், ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலான்னு ஒரு பிஸ்னஸ் பண்ண மோட்டிவில் அதை பண்ண போட்டிருக்கார். ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இடம் உடனே விற்றுருந்ததுன்னா ஏதோ கொஞ்சம் லாபம் பார்த்து வெளியே வந்திருப்பார். விற்கலன்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு அவர் வட்டி கட்டுறார். அப்போ அதை போல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, இடப்பிரச்சனைகள் இருக்குமேயானால் விற்காத இடங்கள்லாம் கூட விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மீனராசி அன்பர்களே, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, இதில் ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் விலகும். அதே போலத்தான் சகோதர வழியிலே ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். மெயினாக இந்த உறவு முறைகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அங்கம்பங்காளிங்க பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை விலகும். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தம்பிங்க, அப்பா அம்மா, நிறைய இடங்கள்ல அப்பா அம்மாவே தவறு செஞ்சிடறாங்க பிள்ளைங்களுக்கு. அப்போ அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகள் விலகும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. பூமி சார்ந்த தொழில்கள், க்ரஷரு க்ரஷர் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சாண்டு, போர்வெல், விவசாயம், பூமி சார்ந்த தொழில்கள், காடுக, தோப்பு துறவுகளை வச்சு நடத்தக்கூடியவங்க, மாடுகண் வச்சு நடத்தக்கூடியவங்க, மாடு கன்று வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் விவசாயிகள், பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, தானிய கிடங்குகள், export import business, cargo business, இந்த மாதிரி தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல பணவரவை தனவரவை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய ஏமாற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் மீனராசி அன்பர்களே. நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அது நடக்காமல் போகலாம். தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ஏமாற்றம் தள்ளி போகும், வெற்றிகள் அதிகரிக்கும். அப்போ அந்த வெற்றி ஏமாந்துறது போய் வெற்றி அதிகரிக்கணும் என்னங்க பண்ணணும்? உங்களுடைய வழிபாடுகளும் அதிகரிக்க வேண்டும். அதே போல் வராத பணங்காசுகள், ஒரு சொத்து சம்மந்தமாகவோ அல்லது ஒரு வம்போ செக்கு மோசடியாக இருக்கலாம், இல்லை பணங்காசு கொடுத்து ஏமாற்றிருக்கலாம். நம்பி கொடுத்த சாமி இப்படி ஏமாற்றிட்டு எனக்கு நாற்பது லட்சம் வரணும், எனக்கு ஐம்பது லட்சம் வரணும், எனக்கு அறுபது லட்சம் வரணும், அந்த மாதிரி பணங்காசை கொடுத்து ஏமாந்துருக்கலாம். அந்த மாதிரியான பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அவையெல்லாம் வந்து சேரும். அதுக்கெல்லாம் வழி உண்டு, வழி இருக்குது, வந்து சேரும். லீகலாகவே சட்டத்துறை மூலமாகவே அதெல்லாம் வாங்குவதற்கு வழிவகை உண்டு. அதே போல தான் மீனராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் மெயினாக இந்த இ ட்ரிபிள் இ படித்தவங்க, இசிஇ படித்தவங்க, ஆட்டோமொபைல் படித்தவங்க, ஹார்ட்வேர்ஸ் படித்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும், பில்டர்ஸ் அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், கனிம வளங்கள் மினரல்ஸ் அவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். குறிப்பிட்ட சில தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பான முறையில் செயல்பட போகுது. ஹோட்டல் இண்டஸ்ட்ரியெல்லாம் நல்ல முறையில் இருக்கும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கெலாம் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், கஷ்டகாலங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டம் விலகும். தொழில் சிறப்பான முறையில் அமையும். கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. அதே போல தான் நிறைய அன்பர்களுக்கு அந்த செய்வினை தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அந்த மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. இறுதியாக திருமண தடைகள். இந்த திருமண தடையை பொறுத்தவரையிலும் நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். ஏன்னா ரெண்டு ஒன்பதுங்கிறது ரெண்டுமே நல்ல சுபஸ்தானம். அதில் போய் அஞ்சாம் அதிபதி அங்கே உட்கார்றது சிறப்பு. அப்போ திருமண தடைகள் விலகும். வயோதிக திருமணங்கள், லேட் மேரேஜஸ், நாற்பது வயசாகுது பொண்ணுக்கு, பொண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசாகுதுன்னு கல்யாணம் ஆகலையா, கவலைப்படாதீங்க.
திருமண யோகங்கள் கைகூடும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு. அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நாள்பட்ட குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நடக்கலை. இந்த செவ்வாய் நினச்சாருன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடலாம். குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ நம்ம நிறைய சப்ஜெக்ட்ஸ் பேசிக்கிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுக்கு இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு தீர்மானிக்கக்கூடியது உங்கள் தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெயவர.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.